ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, அவ்வளவு எளிதில் யாருக்கும் கிடைக்காத வரம் ஒன்றை இன்று தேர்ந்தெடுத்து, உன்னை தேர்ந்தெடுத்து உனக்காக நான் தரவுள்ளேன். இதையும் நீ தவறவிட்டால் இனி எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் என்னுடைய வரத்தை உன்னால் உணரவே முடியாது. வாழ்க்கையில் நிம்மதி வேண்டும் என்று தானே என் ஆலயம் தேடி வருகின்றாய். என் ஆலயத்தில் பல பக்தர்கள் இருந்தாலும் என்னுடைய கண்கள் முதலில் கவனிப்பது உன்னைத்தான். என்னை கவனிக்கிறேன் என்று சொல்கின்றீர்களே, ஆனால் என்னுடைய வாழ்க்கை அப்படியே இருக்கிறது அப்பா என்கின்றாய். உன்னை கவனித்து கொண்டு தான் இருக்கின்றேன். உன் வாழ்க்கையை எப்படியெல்லாம் சரி செய்ய வேண்டும், எப்படியெல்லாம் உனக்கு பிடித்ததை உனக்கு தர வேண்டும், நீ இழந்ததை உனக்கு தர வேண்டும் என்று தான் யோசித்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய துயரங்கள் அனைத்தும் விரைவில் ஒரு முடிவுக்கு வரப்போகின்றது. தேவையில்லாமல் நீ கண் கலங்கி அழுது கொண்டிருக்காதே. மகிழ்ச்சியாக இரு தங்கமே. நான் இருக்கின்றேன் அல்லவா உனக்காக. நான் இருக்கும் பொழுது என் பிள்ளையான நீ எதற்கும் கலங்கக்கூடாது. என்னை மீறி உன் வாழ்க்கையில் எதுவும் நடக்கப் போவதில்லை. உன்னை நான் தேர்ந்தெடுத்து நான் வசிக்கும் இடத்திற்கு வரவழைத்தேன். உனக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் நீ கண் கலங்கக்கூடாது. என் வாக்கு என்றும் பொய்யாகாது. எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் கைவிட மாட்டேன். நம்பிக்கையோடு இரு. உனக்கு என்ன வேண்டும்? வேண்டியதை என்னிடம் கேட்டுவிட்டாய் அல்லவா? இனி நான் உனக்கு தரப்போவதை பார். நீ கேட்டதை விட பல மடங்கு அதிகமாக தந்து உன்னை சந்தோஷத்தின் உச்சிக்கு நான் அழைத்து செல்வேன். எனது கஜானா வாயிற் கதவுகள் உனக்காக மட்டும் எப்பொழுதும் திறந்திருக்கும். எது உன்னிடத்தில் சேர வேண்டுமோ அது உன்னிடத்தில் தானாகவே வந்து சேர்ந்துவிடும். அனைவரும் வியக்கும் வண்ணம் நீ உயரக்கூடிய காலமும் நேரமும் இதோ அருகில் வந்துவிட்டது தங்கமே. நீ மகிழ்ச்சியாக நிம்மதியாக இரு. உனது கர்ம பலன்கள் அனைத்தும் உன்னை விட்டு விலகப் போகிறது. வாழ்க்கையில் பெயர் புகழ் பெற்று உயரப் போகின்றாய். உன்னை இன்று வழிநடத்தி செல்லும் உன் அப்பா நான் உனக்கானதை அள்ளி அள்ளி தருகின்றேன். உனது கண் முன்னாலேயே நான் அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய செயல்களில் மாற்றத்தைக் கண்டு என்னை முழுமையாக ஏற்றுக்கொண்டு என்னை காண துடிப்பாய். அப்பொழுது நான் உன் கண்முன்னே தோன்றும் பொழுது உன்னால் பேச முடியாமல் கண்களில் ஆனந்த கண்ணீர் வழிய வாயடைத்து போவாய்.
உனது கிரகத்தில் நான் வாசம் செய்யும் பொழுது நீ எதற்கும் கலங்காதே. உனக்கு நல்வழியை நான் காட்டப் போகின்றேன். அனைத்திலும் இருந்தும் உன்னை பாதுகாத்து விடுவிக்கப் போகின்றேன். உன்னை உயர்த்தி பார்க்கப் போகின்றேன். உனக்கு வேண்டியதை செய்ய நான் இருக்கும் பொழுதும் எவரிடத்திலும் போய் நின்று கொண்டிருக்காதே. உனது தேவையை பூர்த்தி செய்ய யாசகம் பெற்று தருவதற்கு காத்திருக்கின்றேன். உனக்கு நிழலாக நீ செல்லும் இடமெல்லாம் உனக்கு நான் எப்பொழுதும் துணை நிற்பேன். கவலைப்படாமல் கலங்காமல் இரு. உன் வாழ்க்கையை என் கையில் ஒப்படைத்துவிட்டு நிம்மதியாக இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.